Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்க்குறோம். லவ் லைஃப், மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்காகவும் இது ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் மாதிரி கொடுக்குறேன். இது வந்து உங்களோட ஜாப், கேரியர், ஹெல்த்து, எஜுகேஷன் அந்த மாதிரி, ஓகேவா? இதில் வந்து நான் ரெண்டு பைல் வைக்கிறேன். Pile number one blue colour healing stone, pile number டூக்கு ரெட் கலர். உங்களுக்கு இந்த ரெண்டு பிரமிடில் எந்த பிரமிட் ரெசனேட் ஆகுதோ சூஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். Number one, number two. சரி, இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ், குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்க, இந்த வரும் வாரம் உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம், உங்களுக்கு என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்க போகுது, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சேஞ்சஸ் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களில் நடக்க போதா, இல்லை என்ன கைடன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாமா? சாமுவேல் ஏஞ்சலை நினச்சிக்கோங்க. Gabriel angel and Gabriel angel வந்து உங்களுக்கு டிவைன் அலைன் பண்ண காட் கிட்ட இருக்க மெசேஜ் கொண்டு வருவார். உங்களுக்கு ஒரு சர்டனாக ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னாலும் கேப்ரியல் ஏஞ்சல் ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி மைக்கேல் ஏஞ்சல், யார் யார் எந்த ஏஞ்சலை ப்ரே பண்ணுறீங்களோ அவங்களுக்கு thank பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைல் ஒன் சூஸ் பண்ண செல்லங்கள் கொஞ்ச நாளாகவே ரொம்ப விரக்தியான மென்டாலிட்டியில் மணிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. மணி, அதாவது ஒரு ஃபைனான்ஷியல் சப்போர்ட் உங்களுக்கு இல்லை. மற்றவங்களோட அந்த இது, அதாவது எப்படின்னா, நீங்கள் யாரெல்லாம் ரொம்ப இதுவாக நினச்சிருப்பீங்களோ, நமக்கு இவங்க லாங் சப்போர்ட் தருவாங்க அப்படின்லாம் நினச்சிருக்கீங்களோ, அவங்க வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்கல அப்படின்றதுனால ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்க. நம்மளை எல்லாம் கைவிட்டாங்க, நமக்கு எதுவும் வந்து ஹோப் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இழந்த மனநிலை, ஓகேவா? எஸ், இப்போது ரொம்ப நெகட்டிவான இந்த ரெண்டு கார்டுமே வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்குது. நீங்கள் இப்போ வந்து கொஞ்ச நாளாக உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், மோஸ்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க. அந்த ஃபுல் இப்போ உங்கள் எனர்ஜி ஃபுல்லாத்தையும் வந்து you are focusing on the negativity, ஓகேவா? நீங்கள் எப்படி இது வந்து திங்ஸ்லாம் வந்து இந்த விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக மாறும் அப்படிங்கிறாருன்னா ஏஞ்சல், நீங்கள் அதிலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா மட்டும்தான் things not turning out the way you anticipated. நீங்கள் வந்து ஃபர்கிவ்னஸ் பண்ணணும்.
உங்களையே நீங்கள் ஃபர்கிவ்னஸ் பண்ணணும் அண்ட் மற்றவங்களையும் ஃபர்கிவ்னஸ் பண்ணணும். சில விஷயங்களுக்கு நீங்களே மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் சில தவறுகள் உங்களை அறியாமல் பண்ணியிருக்கலாம். அதனால் உங்கள் உங்களோட அந்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேளுங்க டிவைன் கிட்ட. அதே மாதிரி மற்றவங்களோட தவறுகளையும் நீங்கள் மன்னிச்சிடுங்க. அப்போது தான் நீங்கள் இந்த விழி விஷயத்துலேருந்து வெளில வருவீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ உங்களோட தாட்டே வந்து ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, எனக்கு வந்து ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் இல்லை, ரிலேஷன்ஷிப்லேயும் இஷ்யூஸ் இருக்குது, நான் எந்த வேலை பார்த்தாலும் எனக்கு அது ஒரு லேகிங்காகவே இருக்குது. ஆனால் உங்கள் கூடவே வந்து டிவைன் அலைன் பண்ணி சில விஷயங்களை சைன் உங்களுக்கு அற்புதமாக உங்களை கைட் பண்ணுறாங்க செல்லங்களே. ஆனால் அந்த சைனை நீங்கள் வந்து கவனிக்க மாட்டுறீங்க. உங்களோட இப்போ இருக்க இந்த சூழ்நிலை தான் பூதாகரமாக இருக்குது. பெரிய மலை மாதிரி நினச்சின்னு இருக்கீங்க. கண்ணுக்கு முன்னாடி ரொம்ப அருகில் வச்சு பார்க்குறீங்க. ஓகேவா? அதை கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வைங்க. அப்போ அது ரொம்ப தூசு மாதிரி இருக்கும். அப்படியே உஃப்னு ஊதி விட்டுட்டு நீங்கள் போயிடலாம். இந்த வரும் வாரம் நீங்கள் இந்த டிப்ரெஷன்லேருந்து வெளில வரணும். ரொம்ப நெகட்டிவான தாட்லாம் நீங்கள் வந்து இந்த வாரத்தில் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுவீங்க அப்படின்றாங்க. சரியா? அதனால் அதிலேருந்து வெளியில் வரணும். இதை கண்டினியூ பண்ணாங்க பண்ணக்கூடாது. சில வாரங்களாக மாதங்களாக கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு எனர்ஜியில் தான் இருக்கீங்க. ஓகேவா? அதனால் அதுலேருந்து வெளியில் வாங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறது எல்லாமே நெகட்டிவிட்டி தான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுதான், அதனால தான் உங்களோட ரியாலிட்டியில் அந்த சேலஞ்சஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க. எவ்வளோ அழகாக கொடுக்குறாங்க பாருங்கள். Negative thoughts manifesting into real challenges, fear surrounding. Yes, money. நான் தான் சொன்னேனே, மணி பற்றின ஒரு பயம், ஒரு ஃபைனான்ஸ் ஸ்ட்ரகிள் இருக்குது. Reach out to other for assistance. மற்றவங்கக்கிட்ட உதவி இல்லை அப்படின்னு நினைக்கலாம். மற்றவங்கக்கிட்ட உதவி கேட்க நீங்கள் வந்து தயங்கலாம். For become self employed. அதாவது நீங்கள் தனியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஏழ்மையான நிலையை ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே அதை வந்து கொண்டு வந்துக்கிறீங்க. ஓகேவா? சில பேட் டைம் உங்களை வந்து ஒரு இந்த மாதிரிலாம் நினைக்க வைக்குது. ஆனால் நீங்கள் வந்து சுயமாக நீங்கள் ஏதாவது சம்பாதிக்கணும், ஏதாவது முயற்சி பண்ணுறீங்களா? அதில் கொஞ்சம் லாஸ் ஆகிருக்கும், அதை நினச்சி ரொம்ப அது வருத்தப்படுறீங்க. கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்கள் கூட இருக்கோம், நீ வந்து முயற்சி பண்ணு, நாங்கள் கொடுக்குற சைனை கவனி, நாங்கள் சொல்கிற கைடன்ஸை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஜாப் கேரியர் ரொம்ப ஃப ரொம்ப ஒரு பேஷனேட்டாக கூட நீங்கள் இருப்பீங்க.
வரும் வாரத்தில் உங்களுக்கு வந்து உங்களை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. சரியா? உங்களுக்கு நீங்கள் பெட் அனிமல்ஸ் வளர்க்குறதா இருக்கலாம், அவங்களோட கொஞ்சம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் வாங்கி வைங்க வீட்டில். இல்லை நீங்கள் ஃப்ளவர்ஸ் நீங்கள் வந்து தலையில் வச்சுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் நீங்கள் வந்து உங்களோட அந்த கனெக்டிவிட்டியை கொடுங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லைனா அந்த கலர்ஸ் வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கலர்ஸில் வந்து ட்ரெஸ் வேர் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் வரும் வாரம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஹீலிங் நடக்கும். அந்த பேட் தாட்லேருந்து நீங்கள் வெளில வர்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு ஒன் இயர்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிளெஸ்ஸிங்ஸ் எப்போ எனக்கு கிடைக்கும், நான் வந்து இவ்வளோ நான் எப்படி இதுலேருந்து ரெக்கவர் ஆகுறது. சில பேர் நீங்கள் சிங்கிள் பேரண்ட் பார்க்கலாம், உங்களுக்கும் இந்த கஷ்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களை ஹீல் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் சீக்கிரமாக ஹீலாகி வெளியே வரீங்களோ உங்களுக்கான அந்த ஒரு ஸ்டெபிலிட்டியான ஒரு ஃபைனான்ஸ் இதெல்லாம் கிடைக்கும். சில பேர் வந்து எம்ப்ளாய், அதாவது நீங்கள் ஒரு என்டர்பிரனராக கூட இருக்கலாம். அதில் நிறைய இன்புட் போடுவீங்க, ஆனால் ரிசல்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப லாஸ் ஆகிட்டு கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் சரி பண்ணும்பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக டியூன் ஆகும். கரெக்டான ஒரு அலைன்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்டெபிளான ஒரு ஃபைனான்ஷியல் க்ரோத் கிடைக்கும். ஓகேவா? கண்டிப்பாக உங்கள் ஃப்யூச்சர் ஃபைனான்ஷியலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் பயப்படாதீங்க. நீங்கள் சில பேர் வந்து மெயில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட பேரண்ட்ஸு, உங்களோட வந்து மனைவியை எல்லாரையும் வந்து நல்லா, அவங்க குழந்தைகளை எல்லாரையும் நல்லா வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்ககிட்ட இந்த ஃபைனான்ஷியல் அந்த இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து நீங்கள் நல்லா கவனிச்சிக்கணுங்கிற அந்த ஆம்பிஷன்லாம் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கவனிச்சிக்குவீங்க. அதே மாதிரி சில ஃபீமேல் பார்க்குறீங்கனாலும் நீங்கள் உங்களுக்காக எடுத்துக்கோங்க. இந்த கார்ட் இந்த பைல் ஒன் சூஸ் பண்ணவங்க ஒரு நல்ல குவாலிட்டிஸ், ரொம்ப வந்து பேஷனேட்டாக இருக்கிறது, அதாவது சொசைட்டியில் ஒரு நல்ல அந்தஸ்தோட நல்ல கௌரவமாக வாழணும், நல்லபடியாக நம்ம நம்மளை நம்பி இருக்கிறவங்கள நல்லா பார்த்துக்கணும், அந்த மாதிரி மென்டாலிட்டி அதிகமாக இருக்கிறவங்க. சரியா? ஒரு குட் மேனர்ஸ் நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்களோட இந்த ஃபைனான்ஷியல்ஸ் ஸ்டெபிலிட்டி இது இதெல்லாம் வந்து ஸ்டேபிள் ஆகிறதுக்கு ஒன் இயரில் எல்லாமே வந்து டியூன் ஆகி வரும். அது வரைக்கும் நீங்கள் உங்களை எப்படி வந்து ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. இது ரெண்டுமே கைடன்ஸ் தான். இந்த கைடன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது இதுக்கான ரிசல்ட் நீங்கள் எடுக்க முடியும். இதுதான் உங்களுக்கான மெசேஜ் இந்த வாரத்துக்கு. சரியா? ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்கள். டிவைன் எவ்வளோ அழகாக கடவுள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மெசேஜை ஏஞ்சல் கார்டு வழியாக ஏஞ்சல்ஸ் மூலமாக Samuel angel, Michael angel, இவங்க இவங்களை ரெ ரெகுலராக நான் வந்து அவங்களோட கைடன்ஸ் எடுத்து கொடுக்குறேன். இன்றைக்கி டக்குன்னு கேப்ரியல் ஏஞ்சல்னு எனக்கு டக்குன்னு வந்தாங்க. கேப்ரியல் ஏஞ்சல் எனக்கு தெரியல, ட நான் சொல்லும் போது கேப்ரியல் வந்தாங்க. கிராப் கேப்ரியல் வராங்க அப்படின்னா டிவைன் மெசேஜ், காட் கிட்டேருந்து டைரெக்டாக இன்ஃபர்மேஷன்ஸ் வருது உங்களுக்கு. இவ்வளோ ஒரீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் உங்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த இப்போ சில பேர் வந்து சில தோ வியாபாரங்கள் பண்ணுறீங்க, சின்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் இப்போ வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னாலும் அது ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். அதில் நீங்கள் ரொம்ப பேஷனட்டாக ஃபோக்கஸிங்காக இருங்க, சரியா? உங்ககிட்ட இருக்க அந்த சில மைனஸில் நீங்கள் கிளியர் பண்ணுங்கள். ஓகே, ஒரு
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Missus Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
என்னோடய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மேரேஜ் லைஃப் பற்றி உங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்குது. உங்கள் வருங்கால நபர் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்கள எப்படி நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா டேரோட் ரீடிங் மூலமாக உங்களோட சந்தேகங்களை நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். இதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஊரோட பேர், இந்த எல்லா விவரத்தையும் கொடுத்து நீங்கள் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான லைஃப் பார்ட்னரை பற்றின நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, உங்கள் லைஃப் பாண்டிங் எப்படி அவர் இருக் கொண்டு போவாங்க, எப்படி உங்களோட லைஃப் பாண்டிங் ஃப்யூச்சரில் இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். Okay, God bless you. குருச்சரணம். சிலருக்கு உங்களோட வேலையில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம் இந்த வரும் வாரம். அதில் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு காத்திருக்கு. சில பேருக்கு ஃபைனான்ஸ் ரீதியான ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூட சான்சஸ் இருக்குது. இது ஒரு சிலருக்கு எனக்கு வருது, அதனால் சொல்கிறேன், சரியா? உங்கள் வேலையில் ஒரு இன்க்ரிமெண்ட் ஆகலாம், இல்லை புது வேலை கிடைக்கலாம், நல்ல நீங்கள் எதிர்பார்க்குற சேலரியோடு அந்த வேலை இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. இது ஒரு சிலருக்கு உங்களோட ப்ரேயர் கேட்கப்பட்டது, உங்களுக்கான இன்ஃபர்மேஷனை கேப்ரியல் ஏஞ்சல் கொடுக்குறாங்க. இது ஒரு சிலருக்கு இந்த வரும் வாரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சைன் கிடச்சி நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறீங்கன்னா கமெண்ட்டில் பதிவிடணும். யார் யாருக்கு என்னென்ன ரிக்வஸ்ட் இருக்கோ டிவைன் கிட்ட ரொம்ப, அதாவது வளவலன்னு போடாதீங்க, சுருக்கமாக கிளியராக கொடுங்க இன்ஃபர்மேஷன். உங்கள் மனசில் இருக்க அந்த விஷயத்த கிளியராக நீங்கள் வந்து டிவைனுக்கு தெரிவிங்க, டெக்ஸ்ட்டில் போடுங்க. தமிழில் தெரிஞ்ச ட தமிழில் டைப் பண்ணுங்கள், இங்கிலீஷில் வருதுன்னா இங்கிலீஷில் போடுங்க, சரியா? டிவைனுக்கு கரெக்டாக உங்களோட எண்ணங்களை வெளிப்படுத்துங்க கமெண்டில். God bless you. குருச்சரணம். இப்போ நம்ம வந்து பைல் டூக்கு பார்க்கலாமா? பைல் டூக்கு வரும் வாரம் இந்த red colour healing pyramid choose பண்ணவங்களுக்கு ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
Pile two choose பண்ண மக்களே, கமெண்ட்டில் ஏஞ்சல் யூனிவர்ஸ் குருமார்களுக்கு ஒரு thank பண்ணுங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். டெக்குக்கு பின்னாடி சன் கார்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக இந்த வரும் வாரம் பைல் டூ சூஸ் பண்ண மக்களே ஒரு பெரிய கிரேட் சக்ஸஸ் இருக்குது. கிராட்டிடியூட் பண்ணுங்கள், நன்றி உணர்வு. ஓகேவா? நன்றி சொல்லுங்கள் இறைவனுக்கு. இறைவன் அவ்வளோ பெரிய விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துருக்குறாரு. கண்டிப்பாக சில பேருக்கு ஃபைனான்ஷியல் அபண்டன்ஸ், வேலையில் ஒரு பெரிய சக்ஸஸ், மாற்றங்கள். கொஞ்ச நாளாகவே நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பைல் டூ சூஸ் பண்ண செல்லங்கள் ரொம்ப எனர்ஜெட்டிக்கான பர்சன், ஒரு நல்ல ஒரு பேஷனேட்டான ஒரு வேலையில் இருப்பீங்க. சில வாரங்களாகவும் சில நாட்களாகவும் நீங்கள் என்ன எப்படி இருக்கும்னா, உங்கள் மைண்ட் செட்டு எல்லாமே எனக்கு சக்ஸஸாக இருக்குது, எனக்கு இறைவனுக்கு நீங்கள் வந்து எப்போவுமே இப்போ தான் அந்த மாற்றங்கள் எப்படின்னா, நான் எல்லாத்துலேயுமே நிறைவாக இருக்கேன், நான் ரொம்ப வந்து எனக்கு என்ன என்கிட்ட இருக்கோ அதுக்கு நீங்கள் வந்து thank பண்ணுறது, இந்த ஆட்டிடியூடு நீங்கள் கொஞ்ச நாளாக வளர்த்துட்ருக்கீங்க. அது உங்களை வந்து இந்த பவரை கொடுத்துருக்கு. சில பேருக்கு வந்து ஏதோ ஒரு வேலைக்காக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, எனக்கு ஒரு நல்ல போஸ்டிங் வேணும், இந்த மென்டாலிட்டியோடு நீங்கள் ப்ரே பண்ணியிருக்கீங்க. உங்ககிட்ட இருக்க வேலைக்கு, உங்கள் உங்ககிட்ட இருக்க ரிலேஷன்ஷிப்க்கு, உங்ககிட்ட இருக்க மணிக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபைடாக எனக்கு நிறைவான வாழ்க்கையை கொடுத்துருக்க இறைவா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை அமைஞ்சால் இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லி அப்படி அப்படி ரிக்வஸ்ட். ஆமாம் தானே, நான் சொன்ன விஷயம் கரெக்டுன்னு கண்டிப்பாக அப்படி தான் நீங்கள் நினச்சிருக்கீங்க. கமெண்ட்டில் பதிவிடணும். ஓகேவா? உங்களோட அந்த ஸ்பீச், உங்களோட அந்த மோட்டிவேஷன்ஸ், அந்த இன்ஸ்பைரிங், நீங்கள் யாரோ உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் மற்றவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆனது போக இப்போ உங்களை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆவாங்க. ஏன்னா உங்களோட அந்த அந்த ஆட்டிடியூட் எல்லாமே வந்து மாறி இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த பர்சன் எப்படி இருப்பாங்க, இப்போ வந்து கொஞ்ச நாளாக இவங்கக்கிட்ட இவ்வளோ சேஞ்சஸ் இருக்கேன்னு சொல்லிட்டு மற்றவங்க உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆவாங்க.
சில ஆம்பிஷன்ஸ், நல்ல ஒரு ஆம்பிஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் உங்ககிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது உங்களை ஒரு ஒரு டிவைன் பவர் மாதிரி, ஒரு டிவைன் லைட் மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பப்ளிக்கில் நீங்கள் ஏதாவது ஒரு பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அது ஒரு நல்ல ரீச் ஆகும். சில பேர் வந்து பொலிட்டிக்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, ஏதோ ஒரு விஷயங்கள், உங்களோட வாய்ஸ்க்கு ஒரு பவர் இருக்கும். நீங்கள் அந்த பேசுகிற விஷயத்த மக்கள் கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களுக்கு வந்து வேணும்னு நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணுற விஷயம், அது ஒரு பதவியாக கூட இருக்கலாம். அது மாதிரி இருந்தால் கூட அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட விஷனை வந்து பெரிய விஷயத்தில் வைக்க சொல்கிறாங்க. நீங்கள் சின்ன சின்ன விஷயம் கேட்டுட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கிறீங்க இல்லையா? அதனால் keep your eyes on the big picture, communicate your vision, don't don't be sensitive or criticising. உங்களுக்கு சில கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க, கோவப்படுற அந்த அது ஒரு சில குணங்கள் இருக்குது உங்கள் கீழே. சடனாக ரியாக்ட் பண்ணிடுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சரி என்னதான் சொல்கிறாங்க பார்க்கலாம், உடனே உடனே ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நடக்கலைன்னா உடனே சடன் ஒரு ரியாக்ஷன் வருதா? அந்த மாதிரி வந்தேன்னா அதை கொஞ்சம் நீங்கள் வந்து என்னென்னு பாருங்கள், அதை கொஞ்சம் சரி பண்ணுங்கள். அதெல்லாம் உங்ககிட்ட இருக்க சின்ன பிளாக்கேஜஸ், அந்த விஷயத்தை கிளியர் பண்ணுங்கள். உங்களோட கம்யூனிகேஷன்ஸ் கிளியராக இருக்கணும், உங்களோட விஷன் கிளியராக இருக்கணும். பெரிய விஷயத்தில் நீங்கள் வந்து இது உங்களோட ஃபோக்கஸிங்கை வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உங்களுக்கு அதுக்கான அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு வேலை, ஜாப், ஏன்னா சன் கார்டு வந்திருக்காங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள், அரசாங்க உத்தியோகம், அரசாங்க ரிலேட்டடான ஏதோ ஒரு பதவிகளுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த வரும் வாரத்தில் உங்களுக்கு அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிது. ஏன்னா டெக்குக்கு பின்னாடி சன் கார்டு வந்திருக்காங்க. சில பேர் வந்து சில எக்ஸாமுக்காக முயற்சி பண்ணுறது, கவர்மெண்ட் எக்ஸாம் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் நிறைய டைம் ஃபெயிலியர் பார்க்குறீங்க. ஆனால் இந்த டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் சில சில விஷயங்கள் வந்து என்னென்ன உங்களுக்கான லேகிங் சொல்லியிருக்காரு அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஓகே, இந்த மென்டாலிட்டியில் நீங்கள் இருக்கிறதுனால தான் இந்த லக் உங்களுக்கு கிடைக்குது. ஓகேவா? இந்த அதிர்ஷ்டம் கிராட்டிடியூட் பண்ணணும். இந்த வரும் வாரம் நீங்கள் கிராட்டிடியூட் பண்ணணும். நீங்கள் நடந்து முடிஞ்ச மாதிரியே கிராட்டிடியூட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இருக்கிறதுக்கெலாம் நீங்கள் வந்து திருப்திப்பட்டுட்டு இருக்கீங்களா, இதே மென்டாலிட்டியை கொண்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பிளெஸ்ஸிங்கை அவர் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார்.
ரிசீவ் பண்ணுங்கள். அதை ரிசீவ் பண்ணதுக்கான மனநிலையில் தான் இருக்கீங்க. ஆனால் சட்டு சட்டுன்னு சில விஷயங்கள்லாம் ரொம்ப சென்சிட்டிவ். யாராவது ஏதாவது சொல்லிட்டா உடனே டவுன் ஆகிடுது, அப்படியே பேட்ரி வந்து ஃபுல்லாக ட்ரா ட்ராப் ஆகுது. அந்த மாதிரி ஆகக்கூடாது. யார் வேணாலும் என்னவா பேசிட்டு போங்க, நான் நானாக தான் இருப்பேன். நான் ஏன் என்னோடய ஹோப்பை வந்து விடணும்? என்னோடய மன நிம்மதி எதுக்கு எடுத்துக்கணும்? நீ பேசுனா நான் அப்படி கிடையாது. நீ பேச நீ வந்து என்னை புகழ்ந்தாலும் ரொம்ப வந்து ஐயோ நம்மளை பற்றி புகழ் புகழ்ச்சியை பார்த்து சில பேர் வந்து மயங்கிடுவாங்க பார்த்தீங்களா? அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க செல்லங்களே. ஒருத்தர் நம்மளை பற்றி புகழறாங்களா, ஓகே சரி, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களை பற்றி ரொம்ப டீஸ் பண்ணுறாங்களா, இதெல்லாம் நான் கேரே பண்ண மாட்டேன், நான் யாருன்னு எனக்கு தெரியும், நீ சொல்கிறதுனாலலாம் அப்படி கிடையாது அப்படின்னு அந்த அதை வந்து காது கொடுத்தே கேட்காம நீங்கள் அவங்கள கடந்து போயிடுங்க. உங்களை அந்த மாதிரி மனிதர்களோட நீங்கள் வந்து டைமே ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அதை நினைக்கவே நினைக்காதீங்க. அது உங்கள் எனர்ஜியை ரெடியூஸ் பண்ணும். அதனால் அவங்கக்கிட்டலாம் நீங்கள் டைம் கொடுக்கக்கூடாது. உங்கள் வேலையில் உங்களோட நிம்மதியில் ஃபோக்கஸிங்காக இருங்க. உங்களுக்கு எதெல்லாம் நிம்மதி கொடுக்கும் எல்லாத்துக்கும் வந்து thank பண்ணுங்கள். அதை தான் நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க. ஆனாலும் சில விஷயங்கள் நீங்கள் லேக்கில் இருக்கீங்கிறத இந்த மாதிரி இடத்துல கரெக்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பைல் டூக்கு. நீங்கள் பேஷனேட்டாக ஏதோ ஒரு ஜாபுக்காக ஏதோ படிப்பு படிச்சுட்ருக்கீங்க, அதில் சக்ஸஸ் பார்க்கணும். சில பேர் ப்ராஜெக்டாக இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு பெரிய கிரேட் சக்ஸஸ் இருக்குது. சன்காடை நீங்கள் most of the people சன்காடை pray பண்ணுறவங்களா இருப்பீங்க. சூரியனை வந்து வழிபாடு பண்ணுறீங்க. உங்களுக்கு அவர் அந்த பிளெஸ்ஸிங்கை கொடுக்குறாரு. கண்டிப்பாக சக்ஸஸ் வருது. ஓகேவா? உங்களோட பிளான் எல்லாம் பர்ஃபெக்ட்லி வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்கிறாரு. Gratitude to the divine. Okay. அப்புறம் வந்து இந்த வரும் வாரத்தில் நீங்கள் சன்ஃப்ளவர் அந்த மாதிரி ஒரு எல்லோ கலர் ஃப்ளவர், சன்ஃப்ளவர் மாதிரி அந் அந்த சன்காடோட அந்த எனர்ஜி நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு மக்களே நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து ஒரு உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வாங்கி பூஜை அறையில் வைக்கலாம். இல்லைனா அதோட ஹீலிங் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் அதோட அந்த பிக்சர் கூட ஒரு ஸ்க்ரீன் சேவர் மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இல்லைனா வால்பேப்பர் மாதிரி நீங்கள் வாங்கி சின்னதாக ஒரு பேப்பர், அதில் அந்த பிக்சர் சன் சன்ஃப்ளவர் அந்த பிக்சர் இருக்குது இல்லையா, அது உங்களோட பர்ஸ்லையோ இல்லைனா நீங்கள் ஒர்க் பண்ணுற இடம், நீங்கள் அடிக்கடி ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்து வேலை பார்க்குறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு விசிபிலிட்டி இருக்க மாதிரி வைங்க. அதோட அந்த கனெக்ஷன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது அது உங்களை ஹீல் பண்ணும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதோட அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட ஈஸியாக கனெக்ட் ஆவீங்க. இது ஒரு டிப்ஸு. ஓகே, யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த நல்ல பிளெஸ்ஸிங்கை அட்ராக்ட் பண்ணுங்கள். ஓகே, சூப்பராக வந்திருக்கு இந்த பைல் டூக்கு.
சரி மக்களே, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு பைல் டூ ரீடிங் கமெண்ட்டில் பதிவிடுங்க. வரும் வாரம் உங்களுக்கு இந்த மாதிரி பிளெஸ்ஸிங்ஸ் நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் பதிவிடணும். கிராட்டிடியூட் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்கட்டும். ஓகேவா? அதே மாதிரி சில பேருக்கு ஏதாவது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உங்க கை மேலே வந்து நிற்குது, அதை ரிசீவ் பண் பண்ணுறதை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, கிடைக்காம போச்சுன்னா வருத்தப்படாதீங்க. ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ணுங்கள், அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். சரியா? அது எதனால் தடைப்படுது? இன்கேஸ் உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு இது அந்த லேகிங்லேருந்து நீங்கள் வெளில வரணும், உங்களுக்கு ஏதாவது ஹீலிங் தேவைப்படுதுன்னா ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, காட் பிளெஸ் you. குருச்சரணம்.